வணக்கம். இன்றைக்கு உலகமே மிக முக்கியமான செய்தியாக பேசப்படக்கூடிய ஒன்று இந்தியா பாகிஸ்தான் போர். குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் போர் நடவடிக்கையின் மூலமாக இந்தியா தனது இராணுவ ஸ்திரத்தன்மையையும் இந்தியா பொருளாதார அடிப்படையிலே மிக வளர்ச்சியடைந்து வருகின்ற சூழலையும் பாரத பிரதமர் இந்த உலகிற்கு எடுத்து காட்டியிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், இந்தியாவின் மீது தீவிரவாதிகள் தாக்குதலுக்கு உட்பட்ட பொழுது இந்தியா உடனடியாக பாகிஸ்தான் தீவிரவாதிகளையும் பாகிஸ்தான் தீவிரவாத அங்கே ஆக்கிரமிப்புகளையும் சரி செய்வதற்காக ஒழிப்பதற்காக எடுக்கப்பட்ட முயற்சி தான் இந்த சிந்தூர் நடவடிக்கை. குறிப்பாக பாரத பிரதமர் அவர்கள் மிக சாதுரியமாக இதை எடுத்து செய்திருக்கிறார் என்பது நமக்கெல்லாம் தெரியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் பெண்களும் பொதுமக்களும் இதை வரவேற்று இந்தியா முழுவதும் பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கிறோம். குறிப்பாக இந்திய பொருளாதாரம் என்பது 2047 நோக்கி நாம் நல்ல நிலையிலே முன்னேறி கொண்டிருக்கின்ற சூழலிலே போர் என்பது தேவையில்லாத ஒன்றுதான். இருந்தாலும் கூட நாம் நமது பொருளாதாரத்தை, நமது அரசியல் கட்டமைப்பை, நமது சமூகத்தை, நமது மக்களை பாதுகாப்பதற்கு இராணுவம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். இந்த நேரத்திலே இந்திய இராணுவத்தை நாம் கட்டாயம் பாராட்டியாக வேண்டும். இந்திய இராணுவத்தை சரியான முறையிலே பயன்படுத்துகின்ற இந்திய அரசாங்கத்தையும் இந்திய அரசாங்கத்தின் முதன்மை நிர்வாகி இருக்கக்கூடிய நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களையும் நாம் பாராட்ட வேண்டும். இதனால் பல நன்மைகள் இங்கே விளைந்திருக்கிறது. ஒன்று, இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய நாடு, ஒரு குறிப்பாக இராணுவ பலமிக்க ஒரு நாடு என்பதை இந்த உலகத்திற்கு எடுத்து காண்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இரண்டாவது, இந்திய இராணுவத்தினர் என்பது மிக துல்லியமாக மிக சரியாக கவர்னன்ஸ் சொல்வோம், மிக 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 திறமையாக செயல்படக்கூடியவர்கள் என்பதை இந்த உலகிற்கு எடுத்து காண்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. மூன்றாவது பார்க்கிறோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பல திறமைமிக்க இராணுவ கருவிகள், குறிப்பாக இராணுவ தளவாடங்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் காண்கிறோம். இவையெல்லாம் இந்திய இராணுவத்தின் அடிப்படையிலே உலகுக்கு ஒரு உதாரணமாக காண்பிக்கப்படுகிறது. இரண்டாவது, பொதுமக்கள் அடிப்படையிலே மிக முக்கியமாக அவர்களுடைய பயம் போக்கப்பட்டிருக்கிறது. இந்திய பொதுமக்கள் இந்தியாவிற்கு ஆதரவாக செயல்படுகின்ற சூழலிலே இந்திய அரசாங்கம், பாரத பிரதமர் மோடிஜி அவர்களால் நாம் இந்த சரியான போக்கை செயல்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் உலக அரங்கிலே இந்திய இராணுவத்தை பற்றியும் இந்திய நிர்வாகத்தை பற்றியும் இந்திய அரசியல் அமைப்பை பற்றியும் இந்தியாவினுடைய அரசாங்கம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றியும் எடுத்து காட்பதற்கு ஒரு மிக முக்கியமாக. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், மிக சாதுரியமாக செயல்படக்கூடிய இன்னொரு முயற்சி, இந்தியா பாகிஸ்தான் வாரை எப்படி நிறுத்துவது, ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எப்படி நாம் போர் இல்லாமல் இருப்பது என்பதை நாம் கடைபிடிக்கிறோம். காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியும், போரும் பொருளாதாரம் என்று பார்த்திருக்கானால் எந்த போராக இருந்தாலும் அது பொருளாதார வீழ்ச்சிக்கு உருவாக்கும். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இந்திய அரசாங்கம் என்பது போர் பொருளாதார அடிப்படையிலே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செய்திருக்கிறது.
அதையும் நாம் பாராட்ட வேண்டும். காரணம், ஒருபுறம் நாம் யார் என்பதை உலகுக்கு காண்பிப்பதும், இன்னொரு புறம் இந்த போரினால் விளையக்கூடிய தீய விளைவுகளை பொதுமக்களுக்கு, இளைஞர்களுக்கு, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளுக்கு விளைவிக்காமல் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சாதுரிய முயற்சியும் செய்திருக்கிறார்கள். இவைகளுக்கெல்லாம் நாம் கட்டாயம் இந்திய அரசாங்கத்தையும் குறிப்பாக இந்திய பிரதமர் மோடிஜி அவர்களையும் பாராட்ட வேண்டும். மிக முக்கியமாக a big salute to defence sector, குறிப்பாக இந்தியன் மிலிட்ரி ஃபோர்ஸஸ். அவர்களால் தான் இந்தியா இன்றைக்கு தலை நிமிர்ந்து இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரியக்கூடிய ஒன்று. இன்றைய சூழலிலே நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்திய இராணுவம் இந்த உலகில் எந்த சூழலையும் சமாளிக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வாய்ப்பளித்த இந்திய அரசாங்கத்திற்கும் இந்திய பிரதமருக்கும் நன்றி.